தஞ்சை மாவட்டம் அம்மாப்பேட்டையில் விவசாய நிலங்களில் மழைநீர் தேங்கியதால் சம்பா தாளாடி பயிர்கள் நீரில் மூழ்கி சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் கவலையில் உள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், மேற்கண்ட செய்தி குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. அதாவது தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை வெகு தீவிரமடைந்துள்ளது. குறிப்பாக கடந்த 3 நாட்களாக தமிழ்நாட்டில் பல்வேறு மாவட்டங்களில் விட்டுவிட்டு கனமழை மற்றும் ஒரு சில பகுதியில் இடியுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த 3 நாட்களாக இடைவிடாமல் தொடர்ந்து மழை பெய்து வருகிறது. இதனால் பல்வேறு பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களில் மழைநீர் வெள்ளம் போல் சூழ்ந்துள்ளதால் அந்த விவசாய பயிர்கள் அனைத்துமே நீரில் மூழ்கி நாசமாக போயுள்ளது. ஆகையால் இதற்கு நிவாரணம் வேண்டும் என பல்வேறு தரப்பு மட்ட மக்களும் விவசாயிகளும் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகிறார்கள். குறிப்பாக தஞ்சாவூர் மாவட்டத்தை பொறுத்தவரை இந்த சம்பா தாளாடி என பயிர் என்பது இந்த ஆண்டு 2 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. ஆனால் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து பெய்த மழையால் சுமாராக 25,000 ஏக்கரில் பயிரிடப்பட்ட சம்பா மற்றும் தாளாடி பயிர் முழுமையாக மழைநீரில் மூழ்கியுள்ளதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கிறார்கள். இது குறித்து நம்மிடையே பேச இருக்கிறார் விவசாயி அவர்களோடு கேட்போம். சார் வணக்கம். தஞ்சாவூர் மாவட்டத்தில் எத்தனை ஏக்கர் அந்த மழைநீரால் மூழ்கி இருக்கு? விவசாயிகள் என்னென்ன இன்னலை சந்திக்கிறாங்க?
தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த ஆண்டு சம்பா தாளடி நெற்பயிர் சாகுபடி என்பது 2 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சாகுபடி செய்யப்பட்டுள்ள சூழ்நிலையில் தொடர்ந்து பெய்து வரக்கூடிய கனமழையால் பல ஆயிரக்கணக்கான ஏக்கரில் இளம் நெற்பயிர்கள், கருது வரக்கூடிய தருவாயில் இருக்கக்கூடிய நெற்பயிர்கள் அனைத்துமே நீரில் மூழ்கி அழுகக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கின்றது. உதாரணத்திற்கு அம்மாப்பேட்டை அருகில் இருக்கக்கூடிய புத்தூரில் இந்த வயலில் 110 நாளில் அறுவடை செய்யக்கூடிய பயிர், 25 நாள் நடவுட்ட பயிர், இன்னும் சில வாரத்தில் கதிர் வரக்கூடிய பயிர் முழுவதுமாக நீரில் மூழ்கிவிட்டது. இந்த தண்ணீரை வடிவமைப்பதற்கான எந்த விதமான சாத்தியக்கூறும் கிடையாது. காரணம் என்னவென்றால், தொடர்ச்சியாக நாங்கள் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக வாய்க்கால்களை தூர்வார வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து வருகிறோம். ஆனால் பல கட்ட போராட்டங்கள் நடத்தி வருகிறோம். ஆனால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 3 ஆண்டுக்கு ஒரு முறை தான் வாய்க்கால் தூர்வார முடியும் என்கின்ற நிபந்தனையை அவர்கள் வைத்திருப்பதனால் கோரை புற்கள் மண்டி, நாணல் புல் மண்டி, தண்ணீரே வடிய முடியாத அளவிற்கு வாய்க்கால் என்பது இருந்து வருகிறது. இந்த தண்ணீரை அப்புறப்படுத்தினால்தான் இந்த முடியும் என்றால் இந்த பயிர் மிக விவசாயிகளுக்கு இழப்பை ஏற்படுத்தவும் உடனடியாக இப்படிப்பட்ட இடங்களை வேளாண் துறை அதிகாரிகளும் வருவாய்த்துறை அதிகாரிகளும் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து உரிய இழப்பீடை வழங்க வேண்டும். ஒரு ஏக்கருக்கு விவசாயி செலவு செய்திருப்பது 30,000 வரை செலவு செய்திருக்கின்றார்கள். இதை கணக்கில் எடுத்துக்கொண்டு ஏக்கருக்கு 30,000 இழப்பீடு வழங்கினால்தான் விவசாயிகள் பாதுகாக்கப்படுவார்கள். இல்லை என்றால் விவசாயிகள் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு எந்த விதமான சாகுபடியும் மீண்டும் செய்ய முடியாது இந்த நிலத்தில்.
காலத்தோடு தான் சம்பா தாளடி என்பது நடவு பணியை மேற்கொள்ள முடியும். காலம் கடந்து திருப்பி செய்யறதுனா செய்ய முடியாது. வெறும் தரிசாக தான் காட்சியளிக்கும். இது விவசாயிகளை பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய ஒரு நிலைமை என்பது ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் விவசாயம் செஞ்சிருக்கக்கூடிய விவசாயிகள் முழுவதுமே வந்து கடன் வாங்கி நகையை அடகு வச்சு தான் இந்த விவசாயத்தை செஞ்சுருக்காங்க. அதனால் இந்த விவசாயிகளை பாதுகாக்கும் விதமாக உடனடியாக வருவாய்த்துறை, வேளாண் துறை அதிகாரி ஆய்வு செய்ய வேண்டும். இந்த தண்ணீரை வடிவமைப்பதற்கான தூர்வாரும் பணியை உடனடியாக மேற்கொள்ள வேண்டும். இந்த நிபந்தனைகள் 3 ஆண்டுக்கு ஒரு முறை தான் தூர்வார வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிபந்தனைகளை உடனடியாக தளர்த்த வேண்டும். அதை தளர்த்தினால்தான் அனைத்து வாய்க்கால்களை தூர்வார முடியும். தூர்வாரினால்தான் தண்ணீர் என்பது வடிய முடியும் என்கிற நிலைமையில் பயிர்கள் அழுகி பெரிய அளவில் எங்களுக்கு இழப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றது. உடனடியாக அந்த தண்ணீரை வடிவமைப்பதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ள வேண்டும். மாவட்டம் முழுவதும், டெல்டா மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நெற்பயிர்கள் நீரில் மூழ்கி பெரிய அளவில் பாதிப்பு என்பது ஏற்பட்டிருக்கின்றது. தமிழக முதல்வர் தனி கவனம் செலுத்தி இப்படிப்பட்ட இடங்களை ஆய்வு செய்து உரிய இழப்பீடை வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
அதாவது தொடர்ந்து டெல்டா மாவட்டங்களை பொறுத்த மட்டும் இல்லை, நம்ம நாட்டுடைய முதுகெலும்பாக கருதக்கூடிய விவசாய தொழிலில் வந்து பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த விவசாயிகள் தங்களுடைய விளைநிலங்களில் ஒவ்வொரு முறையும் தாளா மற்றும் சம்பாடி போன்ற பயிர்களை விளைவிப்பதற்காக கடனை வாங்கி தான் அந்த விவசாய தொழிலை செய்து வருகிறார்கள். இதுபோன்று ஒவ்வொரு ஆண்டும் இப்போ பெய்யக்கூடிய தொடர் மழையால் இப்போ பல லட்சம் ஏக்கர்களில் விளைவித்த நெற்பயிர்கள் முழுவதுமாக அழுகி போகக்கூடிய நிலைதான் தமிழ்நாட்டில் நீடித்து வருகிறது. குறிப்பாக இதற்கு முக்கிய காரணமே தமிழ்நாடு இருக்கக்கூடிய வடிகால்வாய்கள் எதுவுமே முறையாக தூர்வாரப்படவில்லை. அவற்றை முறையாக தூர்வாரப்பட்டிருந்தால் இத்தகைய நிலை ஏற்பட்டிருக்காது என விவசாய தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. ஆகையால் இனிவரும் காலங்களில் இந்த விவசாயிகள் பாதிக்காத வண்ணம் அனைத்து பகுதியில் இருக்கக்கூடிய கால்வாய்கள் மற்றும் வடிகால்வாய்களை முறையாக தூர்வார வேண்டும். அதே போன்று தற்போது பாதிக்கப்பட்டுள்ள விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு 30,000 ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாய தரப்பில் கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி தீபன்.
13 years of trust, a revolution of gratitude, 100% assured appreciation. With gratitude, G Square ஓட 13th year anniversary offer plot villa apartment எது புக் பண்ணாலும் 25 வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா EB bill இருக்காது. Up to 5 kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero EB revolution. To book, call 8939710009.